இயக்குனர் ஷாஜி சலீம் இயக்கத்தில் எம் சினிமா புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் லாந்தர். இதில் விதார்த், ஸ்வேதா டொராத்தி, விபின் மற்றும் பலர் நடித்துள்ளனர். MS Praveen இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. அண்ட் லாந்தர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தமிழில் பேசுகிறேன், ஏன்னா அந்த சாங் எல்லாமே ரொம்ப தூய தமிழ் இருந்துச்சு. ஸோ தமிழில் ஆரம்பித்து இடையில இங்கிலீஷ் வரும், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஆகஸ்ட் 15 ஸ்கூல் அசம்பிளி அப்படியே எல்லோரும் அப்படியே இது மாதிரி இருக்குது. ஸ்டேஜில் ஒரு பையன் நிற்கிறான். நின்றுட்டு அப்படியே லெஃப்டில் வாத்தியார் நிற்கிறாரு, பார்க்குறாரு அவரை. அவன் பார்த்துட்டு பாடுறா பாடுறா அப்படின்னு சொல்கிறாரு. அவன் பார்க்குறான், அப்படியே முழிச்சிட்டே இருக்கான். அவன் வாயில் காற்று தான் வருது, பாட்டு வரல. அப்படியே கொஞ்சம் முழிக்கிறான். சரி கீழே போடா அப்படின்னு சொல்லிட்டு, சார் கீழே வா கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு நாள் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, ஒரு நாள் இன்னைக்கா ஒரு நாள் நீ பாடுவ, நீ நல்லாவே பாடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆனால் எனக்கு ஒரு பெரிய தோல்வி, என்னடா ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய அசம்பிளி நிற்கிது, ஒரு பையன் போயிட்டு நமக்கு ஒரு பாட்டெலாம் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்காரு, முதல் நாள் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி அனுப்பினார், அங்கே போயிட்டு ஒன்றுமே பாடாமல் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோமேனு ஒரே கவலை. சரி நமக்கு மியூசிக் சம்மந்தமே கிடையாது, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஸ்கூல் நார்மலாக பண்ணுவோம்ல அது மாதிரி ரெகுலராக ஸ்போர்ட்ஸு விளையாட்டு அப்படின்னு போயிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. போன பின்னாடி ஹாஸ்டலில் நமக்கு தெரியுமே, எல்லோரும் அப்படியே ஒரே அரட்டை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரூமில் ஒரு பழைய ஹார்மோனியம் எடுத்து ஒருத்தன் வாசிக்கிட்டு இருக்கிறான். ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம காதில் கேட்குது, என்னடா வாசிக்கிறான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு அப்படியே பார்த்துட்டே நிற்கிறேன். வாசிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, எனக்கு மியூசிக் ரொம்ப தூரம், நீங்களே வாசிங்க, நான் சும்மா வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கொஞ்சம் கழித்து வச்சுட்டு போயிட்டாரு. சரி என்னதான் அமைக்கி பார்க்கலாமே, என்ன இருக்குது ஹார்மோனியத்தில், நம்ம தான் எல்லா வீடியோலும் பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோனியத்தை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு கீ அமைக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது என்னவோ கோஇன்சிடென்ட், அந்த டைம் ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பாட்டுடைய அதே பிச் நோட்டு ஸ்கேல் எல்லாமே நான் வாசிக்கிற அந்த நோட்லேயே சிங்க் ஆகுது. என்னது நம்ம வாசிக்கிறது டியூன், நம்ம டியூனுக்கு தான் பாட்டு ஓடுதா, பாட்டை கேட்டு நம்ம டியூன் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கே தெரியாத ஒரு சிங்க் அப்போ தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அப்போ தான் நமக்கு சரி 2-3 நோட்டு வாசிக்க வாசிக்க அந்த சாங்குக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன். ஸோ நம்ம ஒரு பாட்டை கேட்டு நம்மளால் வாசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எனக்கு அந்த டைம் தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அதுதான் என்னுடைய மியூசிக் ஜேர்னி அண்டு கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்தது. அங்கே இருந்து தான் என்னுடைய ஃபுல் ஸ்டடீஸ் மியூசிக் எல்லாமே ஆரம்பித்தேன். அம்மா அப்பா தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ எதையோ பண்ணிக்கோ, படிக்கிற மட்டும் விட்டுறக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பண்ணுறதை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஆரம்பித்து காலேஜ்லாம் முடிச்சுட்டு சரி சினிமாவில் போய் எதாவது மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெரியரை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தேவா வந்துட்டு நட்பு கிடச்சிச்சு.
தேவா என்ன சொன்னாப்புல, நம்ம செம்மையாக பாட்டு பண்ணுறோம், ஊரே நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். ஒன்று அப்படிப்பட்ட சாங் எழுதணும், அப்போ தான் ஊரை பார்க்கும், இல்லைன்னா வேறு மாதிரி சாங் எழுதணும், அப்படி தான் நம்ம ஊரை பார்க்கும் அப்படின்னு ஒரு மாதிரி டிஸ்கஷன்லாம் போயிட்டே இருக்கும். அப்பப்போ ஒரு ஐடியா சொல்லுவோம், ஏய் கேவலமான ஐடியா இருக்குது, தயவுசெய்து தூக்கி போட்டு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ப்ரில்லியண்ட்டாக ஒன்று வருவோம், ஏய் செம்மையாக இருக்குது, இப்போ கொடுக்க வேணாம், பின்னாடி கொடுத்துக்குருவோம், இது ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாங் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்புறம் டெய்லி என்ன பண்ணிட்டோம்னா, இப்படி போனால் சரியாக இருக்காது, நம்ம யாராவது நம்ம டேரக்டர்ஸ் எல்லாரையும் போய் மீட் பண்ணி நம்ம அவங்கள பார்த்து சார் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி லிஸ்ட் போட ஆரம்பித்தோம். இந்த டேரக்டரை பார்க்குறோம், அந்த டேரக்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட் எடுத்துக்கிட்டு டெய்லி இன்றைக்கி இந்த 4 டேரக்டர் கவர் பண்ணுறோம், நாளைக்கு அடுத்த 4 டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி, சாலிக்கிராமம், விருகம்பாக்கம், வளசரவாக்கம் டெய்லி இது எங்களோட லிஸ்ட்டு. இப்படி தான் போயிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு நாள் ஈவினிங் ஒரு 4 to 5 இருக்கும். தேவா சொன்னாப்புல, நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோம், இன்றைக்கி தான் ராட்சசன் படத்துடைய first day song movie release ஆகுது, ஒரு முக்கியமான விஐபி நமக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கி மாஸ்டருடைய ஆஃபீஸுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக போய் வண்டியை நிப்பாட்டிட்டு, டியோவில் தான் போகிறோம் 2 பேரும், அப்படியே போய் நிப்பாட்டிட்டு போய் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தேவா கூப்பிட்டு அண்ணா வந்துட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சொல்லிட்டு இருக்காப்புல. எனக்கு யாருன்னு தெரியாது, ஏன்னா நாங்கள் தேவா 2 பேருமே நாங்கள் கோஆர்டினேட் பண்ணிக்கிறோம் யாரை மீட் பண்ணலாம் அப்படின்னு. அவர் கொஞ்சம் பேர் தெரியும், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் தெரியும். ஸோ ஆனால் தேவாவுக்கு தான் அதிக ஆள் தெரியறதுனால தேவாட்ட நீ ஃபுல்லாக பார்த்துக்கோ, நான் நம்ம போயிட்டு சாங்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அண்ணா அப்படியே மாசாக வெளியில் வர்றாரு. யாருன்னா சாஜி அண்ணன். வெளியில் வந்துட்டு அப்படியே என்ன வாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அண்ணா வணக்கம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அப்படியே பாட்டெல்லாம் காமிக்கிறோம். அப்படியே கேட்டுகிட்டே இருக்கார். கேட்டுட்டு அப்படியே திருப்பி ஒரு டைம் கேட்குறாரு, 2-3 சாங் கேட்டுகிட்டே இருக்கார். பார்த்துட்டு இந்த லைன் நல்லா இருக்கே, இந்த லைன் நல்லா இருக்கே, இந்த இடத்துல சூப்பராக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா அப்ரிசியேஷன். நீ இது நல்லா பண்ணிக்கன்னு சொல்லும்போது அதுதான் அவனுக்கு ஒரு எரிபொருள் மாதிரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இவ்வளோ நாள் ரொம்ப மோட்டிவேஷனே இல்லாமல் என்னடா மியூசிக் பண்ணோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பாட்டாக இருக்குது, ஒன்றும் வெளியிலேயே வருது இல்லையா அப்படின்னு ஒரே ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துகிட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணன் சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பேக்ட் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போல்லாம் யூடியூப்பில் பார்த்துட்டு லைக் மியூசிக் நல்லா இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் ஒரு படைப்பாளி, ஒரு டேரக்டருக்கு என்னென்னா அவருடைய கதையில் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மியூசிக் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அதோடைய நம்ம கதைக்கு ஒரு மியூசிக் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்போவுமே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி அண்ணன்ட்ட சொன்னோம், அண்ணா ஒரு சீன் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மியூசிக் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னப்போ அந்த டைமில் அண்ணன் ஒரு கதை சொன்னார். அப்படியே நம்ம அண்ணனை இப்போ போய் செம்மையாக இம்ப்ரூவைஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறோம். உட்காந்தே நான் இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சீன்லாம் ரெடி பண்ணி மியூசிக் எடுத்துக்கொண்டு அண்ணன் காமிப்போம். அண்ணன் அடுத்த நாள் போய் பார்த்துட்டு அப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பார். இந்த இடத்துல எஃபெக்டாக இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி தான் சாஜி அண்ணையோடைய ஃபர்ஸ்ட்டு ஜேர்னியாக ஆரம்பிச்சது. 6 வருஷம், இதெல்லாம் 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 6 வருஷமாக அண்ணனுடைய போராட்டத்தோட நாங்களும் எங்கள் போராட்டத்தையும் அப்படியே பேரலாக ரன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ கடைசியாக என்னாச்சுன்னா, ஒரு நாள் கால் வருது. அண்ணன் சொல்கிறாரு, ஆஃபீஸ் போட்டோம்டா வந்துரு ஸ்ட்ரெயிட்டாக, நம்ம ஒரு டிஸ்கஷன் இருக்குது அப்படின்னு சொன்னார். தேவா நான் என்ன பண்ணா, எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு தேவா எடுத்துக்கிட்டு கடை கடன்னா ஆஃபீஸ் முன்னாடி போயிட்டு நிற்கிறோம். அண்ணா வந்து இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதையடியே ஒரு சின்ன சாராம்சம் மட்டும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எனக்கு பிடிக்கிற மாதிரி செம்மையாக ஒரு சாங் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் தேவா மூஞ்சி பார்த்துக்கிட்டோம், பிடிக்கிற மாதிரியா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு ஸ்டூடியோக்குள்ளே போய் உட்காரோம். அப்படியே சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அண்ணனை மீட் பண்ணுறோம். அண்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓகே சார் சாங்கை கொடுத்துட்டு ஹெட்ஃபோன்லாம் வச்சுட்டு ஹெட்ஃபோன்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் மூஞ்சியை பார்த்துட்ருக்கோம், என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. தேவா நானும் எங்கள் மூஞ்சியும் பார்த்துக்கிறோம், அவரையும் பார்த்துக்கிறோம். அவர் சாங் ஃபுல்லாக கேட்டுட்ருக்காரு. என்ன சாங்குன்னு பார்த்தீங்கன்னா காலம் கொடியது. இந்த சாங் வந்து படம் முடிஞ்ச படத்துக்கு பின்னாடி ரிலீஸ் ஆக போகுது. அதான் ஃபர்ஸ்ட்டு சாங் நாங்கள் ஒர்க் பண்ணது. அந்த சாங் ஃபுல்லாக ஹெட்ஃபோன் கேட்டுட்ருக்காரு. நாங்கள் அவர் மூஞ்சியே பார்த்துட்ருக்கோம். செகண்ட் டைம் கேட்குறாரு, திருப்பி பார்க்குறோம். நான் பிளான் பண்ணிட்டேன், சரி ஓகே ஒர்க் அவுட் ஆகலை, ஹெல்மெட் எடு, கீ எடு, செருப்பு எங்கே வச்சுருக்கேன் பாரு, அப்படியே கிளம்பி ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். டப்புன்னு பார்த்துட்டு அப்படியே மூஞ்சில் ஒரு பிரைட்டாக ஒரு ஸ்மைல் வந்துச்சு. ஆஹா ஓகே, நமக்கு இந்த படத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணிட்டாருன்னா சாங் ஓகே பண்ணிட்டார். அப்போ தான் சொன்னார், நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசி நம்ம படத்தை ஆரம்பிக்கலாம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் எங்களுடைய படம் ஜேர்னி ஆரம்பிச்சது. ஸோ அண்ணா ஒவ்வொரு பாட்டுமே உட்காந்து வரி லிரிக்ஸ், இப்போ நீங்கள் அயல்பெரிய சாங் கேட்டிங்கல்ல, அந்த வரி ஒவ்வொரு வரியுமே வந்து தமிழில் ரொம்ப ரசித்து இந்த வரி நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு. உடையாதை சாங் பண்ணும்போது இந்த வரி பண்ணலாம் சூப்பராக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தமிழுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு பாட்டு அமையிறதுக்கு உதவி பண்ணார். ஸோ ஒரு கலைஞருக்கு அவருடைய படைப்பில் நம்ம ஒரு உறுதுணையாக இருந்து ஒரு நல்ல அவுட்புட் கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் 2-3 விஷயத்தை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முக்கியமான விஷ்ணு, அவர் என்ன பண்ணார்னா, அயல்வரி சாங் பார்த்துருப்பீங்க. அந்த சாங்கை வந்து ஆர்டிஸ்ட் சிங்கருக்கு பாடுற டைமே கிடைக்காது. திடீர்னு டைம் கொடுத்த உடனே விஷ்ணு ப்ரோ உடனே திருப்பூர்லேருந்து அன்னைக்கு நைட்டே கிளம்பி வந்து தூக்கமே இல்லை, ரொம்ப டயர்டாக இருப்பாப்புல இருந்துட்டு உடனே கூடவே இருந்து எல்லா ஒவ்வொரு சாங்கும் சூஸ் பண்ணுறதுக்கும், ஆதித்யா சாங் சூஸ் பண்ணுறதுக்குமே வாய்ஸ் அவரை சொன்னார், ஆதித்யா வாய்ஸ் சூப்பராக இருக்குமே, ஏன்னா நாங்கள் பிரதீப் மாதிரி ஒவ்வொரு வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஷான் லாடன் போகலாம் அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாங்குக்கு கரெக்டாக சொன்னார், ஆதித்யா செம்மையாக இருக்கும், நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு சில முக்கியமான முடிவுகள், டிசிஷன்ஸ் எல்லாமே எங்கள் கூட ஃபுல் டைமாக சப்போர்ட்டாக இருந்து விஷ்ணு பண்ணி கொடுத்தாப்புல. Big thanks to you bro. So அப்புறம் வந்து மேன் பிஹைண்ட் the show சொல்லவே வேணாம், பத்ரி சார். பத்ரி சார் அவருடைய கொள்கையே நமக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ பத்ரி சாருக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி.
இங்கே முக்கியமாக வந்து ஒரு ஃபோனில் காலர் டியூன் கேட்பீங்கல்ல, ஆனால் ஒருத்தர் வந்து கால் பண்ண பின்னாடி காலர் டியூன்னு அப்போ தான் ஆரம்பிப்பார். அது யாருன்னு கேட்டால் கார்த்திக், இயலிசையே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாப்புல. ஸோ இது மாதிரி பல ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னொன்று பாஸ்கர் அண்ணா, நாங்கள் ரெக்கார்டிங் போயிட்டுருக்கோம், அவர் வந்து தனியாக சத்தம் கேட்டுட்ருக்கோம், யாரை தனியாக ஒரு ஹார்மோனிஸ், அந்த ஸ்ருதியே இல்லாமல் ஹார்மோனி ஒருத்தர் பாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்ப்போம். அவர் தான் பாஸ்கர் அண்ணா. ஸோ இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் மிக நன்றி. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப தேவை. சாஜி அண்ணா, உங்களுக்கு மிகப்பெரிய thanks. ஏன்னா இந்த படத்துடைய அறிமுகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு அறிமுகம் ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய விஷயம். நீங்கள் அதை எங்களுக்கு பண்ணியிருக்கீங்க. வாழ்க்கையினுடைய கடைசி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி உன்னோட இருப்பேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thanks.